Hello guys, welcome back to Vedigundu Murugesan. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அடிக்கிற வெயிலுக்கு யாரும் நம்மளுக்கு சில்லுன்னு மோர் தருவாங்களா, சில்லுன்னு ஜூஸ் தருவாங்களான்னு நம்ம பார்த்துட்ருப்போம். ஆனால் இந்த டீமில் இருக்க எல்லாருமே இந்த சேவையை மே மூன்றாம் தேதி கொளுத்துற வெயில கொஞ்சம் கூட பார்க்காம வழிபோக்கர்களுக்கு குளு குளுப்பான ஜூஸ் மற்றும் நீர் மோரை தந்தாங்க. ஸோ இந்த சேவையில் யார் யாரெல்லாம் தங்களுடைய காசை கொடுத்து மற்றவங்களோட தாகத்தை போக்குனீங்களோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய நன்றிங்க. இந்த வீடியோ நம்ம வெடிகுண்டு முருகேசனில் போடுறதுக்கான முதல் காரணம் என்னென்னா, முதல்ல சொன்னது தான் இப்பயும் சொல்கிறேன். சின்ன சின்ன பணி, சின்ன சின்ன தானங்கள் நம்ம செய்யும் போது அதை வந்து வெறும் தானமாக நம்ம செய்யாமல் அதை மற்றவங்களுக்கு இது மாதிரி நம்ம செய்யறதால நல் நல்ல பயனோட போய் சேருதுன்னா இதை ஒரு நாலு பேர்கிட்ட நம்ம ஷேர் பண்ணுறதுக்கு தப்பில்லைங்க. அதனால தான் நம்ம வெடிகுண்டு முருகேசனில் இந்த பதிவு.
அனைவருக்கும் வணக்கம். நம் தாய் மூணு பேர் பண்ணுங்க.
மூணு பேர் வணக்கம் பண்ணுமா.
நம் தாய் இல்லத்தின் மூலமாக அனைவரும் எங்களுக்கு உதவி ஒவ்வொரு ரூபாயாக சேர்த்து எல்லாரும் ஹெல்ப் பண்ணதுக்கு நன்றி. நீர், மோர், லெமன் ஜூஸு எல்லாம் நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். உங்கள் மூலியமாக நீங்களும் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. கோடான கோடு நன்றி.